வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளமே பொழிந்திட இயேசு பிறந்தார். வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளமே பொழிந்திட இயேசு பிறந்தார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார். பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார். பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார்.
பரலோக தந்தையே, தொடர்ந்து எங்களோடு கூட பேசும், உங்கள் சத்தத்தை கேட்க உதவி செய்யும். ஆண்டவரே, நாட்களிலே அருமையான எங்களுடைய தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கிற ஐயா அவர்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களிடத்தில் வந்து ஆண்டவரே, இந்த நாட்களே தமிழக மக்களுக்கும் இந்த அருப்புக்கோட்டை தாலுகாவில் உள்ள மக்களுக்கும் ஆண்டவரே கிறிஸ்துமஸ் நற்செய்தியை வாழ்த்துதலை சொல்ல வந்திருக்காங்கப்பா. ஆசீர்வதிங்க, அவங்களோடு உங்களுக்கு பேசுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே. எல்லாம் உட்காருவோம்.
நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட கூட சில வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வரவேற்பு முன்னாடி சால்வை போட விரும்புகிறோம். ஐயா அவர்கள்.
இந்த சபையின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பாதிரியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அமைச்சரின் அம்மையார் அவர்களுக்கு இந்த சபையின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். இந்த சபையின் சார்பாக அண்ணாச்சி சேர்மன் சுப்பாராஜ் அண்ணாச்சி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். இந்த சபையின் சார்பாக நகராட்சி சேர்மன் முன்னாள் சேர்மன் அண்ணன் சிவபிரகாசம் அண்ணாச்சி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நகராட்சி செயலாளர், கழக செயலாளர் அண்ணன் மணிகண்டன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள்.
எல்லாம் அமர்வோம். இந்த நாளிலே உலகமெங்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தநாளை கொண்டாடுகிறார்கள். இந்த அருப்புக்கோட்டையிலும் நம்முடைய சபையில் வந்து அருமையான அமைச்சர் கே கே சார் வந்து ரொம்ப சந்தோஷம். ஜோரா கை தட்டுங்க. நான் சொல்கிறத ஏசப்பா கேட்கிறார். நான் தினந்தோறும் அஞ்சு மணிக்கு நான் ஜெபிக்கும்போது அண்ணன் கே கே சாருக்காக, தங்கம் பிரதர்ஸு, மாவட்ட தலைவர் ஜெயசேகர், இவங்க எல்லாருக்காக சுகத்துக்காக பிரதமர் ஜெபம் டெய்லி. இன்றைக்கி நேருக்கு நேராக பார்க்க கடவுள் கொடுத்த கிருபைக்காக நன்றி. அண்ணன் ஆட்சியிலே அரசியல் இருக்கிற காலங்களிலிருந்து அவர் நல்லா தெரியும். அவரை தெரியாதவங்க உலகத்தில் எவரும் கிடையாது. ஒரு கையெழுத்து ஆமென்னு சொல்லுங்க. நமக்கு ஒரு நல்ல அமைச்சர் கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் இந்த சபைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து அவர்கள் இந்த நீண்ட காலம் வாழ்ந்து இன்னும் தொடர்ந்து அமைச்சராக இருக்கணும். அடுத்த ஆட்சி அவர் தான். ஒரு ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இடையில நிறைய வரும் போகும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கிற கூடாது. நமக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். நம்ம தொகுதிக்கு அமைச்சர் கே கே சார். ரொம்ப ரொம்ப ஆமென்னு சொல்லுங்க. உங்க ஜெபங்கள்ல தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. ஆமென்.
இந்த ஆலயத்துடைய ஐயா அவர்களே, எங்களை வரவேற்று பேசிய ஐயா அவர்களே, இந்த நல்ல நாளிலே மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியை சார்ந்த கிறிஸ்தவ பெருமக்களே, குழந்தை செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாகவும் என் மனைவி சார்பாகவும் எங்களோடு வந்திருக்க அனைவர் சார்பாகவும் இந்த மகிழ்ச்சியான நாளில் உங்களோடு கலந்து கொண்டு நாங்களும் மகிழ்ச்சி அடைவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல இயேசுவின் அருளால் நமக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், கிடைத்து கொண்டும் இருக்கிறது. நேற்று என்ன கிடைத்தது, இன்றைக்கு என்ன கிடைத்தது, நாளைக்கு என்ன கிடைத்தது என்பதுதான் வாழ்க்கையிலே ஒரு ஒரு அச்சாணி போல. நாம் நம்முடைய தந்தையார் காலத்திலே நாம் எப்படி இருந்தோம், இன்றைக்கு அதை விட உயர உயர்வாக இருக்கு இருந்தால் அது எல்லாம் வல்ல இயேசுனுடைய அருள். உங்கள் வீட்டில் உங்கள் தந்தையை விட நீங்கள் கூட இருந்தால் அது இயேசு ஐயாவுடைய அருள். அதே போல் என் தந்தையை விட நான் உயரமாக இருப்பேன் என்று சொன்னால் அது ஐயா இயேசு ஐயா அவர்கள் கொடுத்த அருள். இது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், கிடைக்கும். இன்னொன்று ஐயா அவர்கள் சொல்லியதை போல மைனாரிட்டி சமுதாயம், கிறிஸ்தவ சமுதாயம், முஸ்லீம் சமுதாயம், மைனாரிட்டி சமுதாயம் இந்தியாவில், தமிழ்நாட்டிலும் மைனாரிட்டி சமுதாயம். இந்த சமுதாயத்திற்கு காப்பாளராக இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதுவும் குறிப்பாக அண்ணா காலத்திலிருந்து தலைவர் கலைஞர் காலம், நம்முடைய அண்ணன் தளபதி காலம், அடுத்து உதயாவ தம்பி உதயாவுடைய காலமெல்லாம் உங்களுக்கு நாங்கள் அரணாக இருப்போம். எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு எந்த விதமான இடர்பாடும் வரு வராத சூழ்நிலையை நாங்கள் உண்டாக்கி கொடுப்போம். இடர்பாடு வந்தால் உங்களுக்கு முன்னாலே நாங்கள் நின்று உங்களுக்காக போராடக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். இந்த சமுதாயம் ஆண்ட ஆண்டவருடைய அருளால் கிறிஸ்தவ சமுதாயம் மேலும் மேலும் உயர வேண்டும். இந்த சமுதாயத்தை உயர்த்துகிற பணியிலே எல்லாம் வல்ல இயேசு ஐயா அவர்கள், அவரை நம்புகிறவர்கள், அவரை பிரார்த்திக்கிறவர்கள், நீங்கள் பிரார்த்திக்கிற நேரத்தில் உங்களுக்கு மட்டுமல்ல, ஐயா சொன்னது போல எங்களுக்கு சேர்ந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். முதலமைச்சருக்கும் செய்கிறார்கள், எங்களுக்கும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த அளவிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு உங்கள் பைபிள்லாம் தெரியும். என்ன காரணம் வந்து நாங்கள் இந்து குடும்பமாக இருந்தால் கூட அவங்க அத்தை அப்பா கூட பிறந்த கூட பிறந்த அத்தை கிறிஸ்டின், அவங்க தான் வளர்த்தாங்க இவங்களை முதல்ல படிக்க வைக்கும்போது. அதனால் பைபிள் பூரா தெரியும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க பெட்ரூமில் அம்மா படம் இருக்கும், உங்கள் தாயார் இயேசுவோடைய அம்மா படம் இருக்கும், தாயாருடைய படம் இருக்கும். ஆக ஒரு மாறுபட்ட எண்ணங்கள் இல்லாத ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எல்லா மதமும் அன்பைத்தான் சொல்லுகிறது. எல்லா மதமும் எல்லோரும் அன்பாய் அன்பாய் இருங்கள் தான் சொல்லுகிறார், வேற வேற சொல்லுவதில்லை. அதில் ஒரு சாரார் வந்து அன்பை பற்றி சொல்வதில்லை, அன்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயம், முஸ்லீம் சமுதாயம், இந்துக்களில் இருக்கிற சமுதாயமெல்லாம் அன்பைத்தான் போதிக்கிறது. ஒரு சாரார் நம்மை பிரிக்க பார்த்தார்கள். அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நீங்கள் நாம் எல்லோரும் ஒன்றாக இருப்பவர்கள், நாம் எல்லோரும் தமிழர்கள் என்ற அந்த உணர்வோடு நாம் இருக்க வேண்டும். இந்த சர்ச்சை பொறுத்தளவிற்கு ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் என் மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பவர்கள். ரெண்டு தினங்களுக்கு முன்பாக என்னை பார்த்து சொன்னார்கள், நான் சென்னையிலிருந்து வந்து எப்படியாவது வந்து விடுகிறேன் என்று சொல்லி மதியானமே வந்து விட்டேன். இது உங்களுக்கு இல்லைன்னா நாளை காலையில் வருவதாகத்தான் இருந்தது. நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மதியமே நான் வந்து விட்டேன். ஆக உங்கள் மீது எனக்கு பாசம் இருக்கிறது, என் மீது உங்களுக்கு பாசம் இருக்கிறது. இந்த பாசம் எல்லாம் வல்ல இயேசு ஐயாவின் அருளால் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கா கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள தெய்வமே, இந்த நாளில் கிறிஸ்துமஸ் நாட்களை கொண்டாட இந்த பெரிய சபைக்கு வந்த அருமையான அண்ணன் அமைச்சர் கே கே எஸ் ராமச்சந்திரனுக்காக துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அவர் மனைவிக்காக, அண்ணன் சுப்புராஜ் சுப்புராமா சுப்புராஜ் அவர்களுக்காக, மற்ற அனைத்து அரசியல் பிரமுகர் ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் வந்தது ஒரு பெரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு. அண்ணனுக்கு அவன் குடும்பத்துக்கு தீர்க்காயுசு தரணும் ஐயா. தகப்பனே, அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. எங்கள் திமுக அமைச்சர்கள் எல்லாரையும் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்களே மகா பெரிய இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க ஆண்டவர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஏசப்பா ஜெபத்தை கேட்கிறவர், ஜெயத்தை தருகிறவர். இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அண்ணனோடு வந்து எல்லாருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தீர்க்காசை தாங்க. அவருடைய எண்ணங்கள் ஏற்க நிறைவேற்றுங்கப்பா. தொடர்ந்து எங்களை நேசிக்கிற அண்ணன் குடும்பத்தை மனதார மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தேவ கிருபை, சமாதானம், சுகம், ஆசீர்வாத கிருபை பெருகட்டும் ஐயா. எங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்நியருக்கும் சமாதானமும் நம் அனைவரோடும், விசேஷமாக நம்முடைய அமைச்சர் அருமையான அமைச்சர் கே கே சார் குடும்பத்தோடு இருப்பதாக. ஆமென். நன்றி.
Thank you, thank you.